ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு என்ட்ரியாக முகமது Azeem வந்து உள்ளே வர போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடியே வெளியே வந்தாச்சு. ஏன் இன்னும் Azeem வந்து உள்ளே வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும் இல்லையா? அந்த டவுட்டை இப்போ அவரே வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கம் மூலமாக தெளிவுபடுத்தியிருக்காரு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய 4வது சீசன் ஆரம்பித்து விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 58 நாட்களை வந்து கடந்தாச்சு. இதுவரை இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியிலேருந்து 5 பேர் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க. இப்போ 13 பேர் வந்து உள்ளே இருக்கிறாங்க. நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டாஸ்க்லாம் கொஞ்சம் மொக்கையாக தான் போயிட்டுருக்கு. மற்ற சீசனை கம்பேர் பண்ணும்போது இந்த சீசன் வந்து கொஞ்சம் மொக்கை அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து சிவானியோட பகல் நிலவு சீரியலில் நடித்த முகமது Azeem வந்து ஒயில்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வர போகிறாரு. தகவல் வந்து நமக்கு 2 வாரத்துக்கு முன்னாடியே தெரியும். அவர் வந்து ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நவம்பர் மாதத்தில் 3வது வாரம், அதாவது பிக் பாஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா 45, 46வது நாளில் வந்து அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. முகமது அசீமோட என்ட்ரி சிவானி மற்றும் பாலா இவங்களுடைய காதலை வந்து பிரிக்குமா இல்லை என்ன கன்ஃபியூஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதிர்பார்த்த மாதிரி Azeem வந்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு என்ட்ரி கொடுக்கவே இல்லை. ஏன் வந்து இவர் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? ஸோ இதனால் முகமது அசீமே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் சில கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது எல்லாருக்குமே ஒரு உண்மையை வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்னுடைய அம்மாவுக்கு வந்து உடல்நலம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அவருக்கு வலது கையில் எலும்பு முறிவு வந்து ஏற்பட்டிருக்கு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்களுடைய உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. எனக்காக வேண்டிக்கிட்ட எல்லாத்துக்குமே நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான அந்த டைம் வந்து தள்ளி போச்சு இல்லையா, அதற்கான விளக்கத்தை மட்டும்தான் கொடுத்துருக்காரே தவிர இதுக்கு மேலே அவர் வந்து அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு போக போகிறாரா இல்லையா அப்படிங்கிறத எதுவுமே அவர் வந்து மென்ஷன் பண்ணலை. இந்த சீசனில் அவர் வந்து என்ட்ரி கொடுப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.